பிஜேபியும் நம்ம தனித்து போட்டியிட்டு இருக்கிற கூட்டணி கட்சிகள், தங்களுக்கு உகந்து வர கூட்டணி கட்சிகளை வச்சுட்டு பயணிச்சு நம்முடைய வாக்குகளை பெறணுங்கிறத பிஜேபி துணிச்சலான முடிவெடுத்தது. குறிப்பா பாத்தீங்கன்னா மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பயணம் என்பது நடைப்பயணம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சியை எல்லா தொகுதிகளிலும் 234 தொகுதிகளிலும் ஒரு எழுச்சியை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் மத்தியில ஒரு மாற்று அரசியலுக்கான சிந்தனை ஏற்பட்டிருக்கு. அடிப்படையா ஒரு சிந்தனை தேவை. பிஜேபி ஆட்சிக்கு வந்த இந்த 10 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு எதிராக எங்க பெரிய பிரச்சனை நடந்திருக்கு? ஒண்ணுமே நடக்கல. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் வெடிகுண்டு வெடிச்சது கோயம்புத்தூர்ல, இஸ்லாமியர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி ஸ்டேன்ஸ் கொலை வழக்கு கொலை கூட பாத்தீங்கன்னா அந்த டைம்ல தான் நடக்குது. அப்போ இது இப்ப இந்த 10 ஆண்டு காலம் எந்த இஸ்லாமியரோ எந்த கிறிஸ்தவரோ பாதிக்கப்பட்டார்கள் என்றால் அது இல்லவே இல்லை. அந்த மாதிரி விஷயங்களே நடக்கல.
வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய vijayadharani அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
எப்படி இருக்கிறது உங்களுக்கு புது உறவுகள், புது சொந்தங்கள் எல்லாரும்?
இல்லை, எல்லாம் இப்போ நாம இருந்ததும் ஒரு நேஷனல் பார்ட்டி, இப்போ நம்ம வந்திருக்கிறது பிஜேபி ஒரு நேஷனல் பார்ட்டி, தேசிய கட்சி. அந்த அடிப்படையில தேசிய கட்சிங்கிற பயணம் எனக்கு தெரிந்த ஒன்று தான். ஆகையால ஒன்றும் எனக்கு நான் நல்ல பயணமா தான் இருக்கும்.
ஆமா, நீங்க திராவிட கட்சி
அது அது ஒரு மாற்று கருத்து இல்லை
இல்ல, திராவிட கட்சியா இருந்தா தான் உங்களுக்கு அந்த சித்தாந்தங்கள்லாம் பல்வேறு சிக்கல்கள்லாம் இருக்கும்.
அது இருக்கும். அதனால தேசிய கட்சிகள்னால தேசிய கட்சிகளோட நிலைப்பாடு, மன ஓட்டம்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். செயல்பாடுகளும் அண்ட் பணிகளும் ஒரே மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. அதனால எனக்கு பெரிய வித்தியாசமா தெரியல. சில நிலைப்பாடுகள்ல யார் செய்தார் செய்யவில்லை என்ப கேள்விகள் தான் இருக்குமே தவிர மற்றபடி தேசிய கட்சிகளோட பயணம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் சாதாரண.
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக தேர்தல் களம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கூட்டணி கொஞ்சம் வலுவாக இருக்கிற ஒரு கூட்டணி மாதிரி தெரிகிறது. இந்த பக்கம் வந்து பிஜேபி மற்றும் பாமக இதெல்லாம் சேர்ந்து தனியாக இருக்குது. அதிமுக ஏன்னா எப்படி இருந்தால் 2 கோடி தொண்டர்கள் கொண்டவங்க அதிமுகவும், அதை நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது. அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி உறுதி, இரண்டாம் இடத்துக்கு பிஜேபியா அதிமுகவா அப்படின்ற போட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர அந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே திமுக வெற்றி பெறப்போகுது அப்படின்னே சொல்றாங்க.
இல்லை, அப்படி நம்ம ஒரேடியா எடுத்துக்க முடியாது. ஏன்னா போன 2 முறை பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய ஆட்சி வந்து பிஜேபி ஆட்சி வந்து 10 ஆண்டு காலம் நிறைவு செய்து 3வது முறையும் அவர் தான் மத்தியில் ஆட்சிக்கு வரப்போறாரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளே ஏற்றுக்கொண்ட விஷயமா மாறி இருக்கு. அப்படி மூன்றாவது முறை மத்தியில் பிஜேபி தான் ஆட்சியை பிடிக்கும் போதுன்னா நேச்சுரலா தமிழ்நாட்டுல அதோட எஃபெக்ட் இருக்கும் இல்லையா? அப்போ பிஜேபி கூட்டணிக்கு நிச்சயமா வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
இல்ல, ஒரு தேசிய கட்சியோட மாநிலத்துல பிரச்சனைகள் இருக்கும்ல. இப்ப நீங்க தேசிய கட்சி, நீங்க வடக்குல இருந்தா பரவாயில்ல, இப்ப தமிழகத்துல வந்து பிஜேபிக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா திராவிட மண், பெரியார் மண் அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
இல்ல, அதாவது அது ஒரு நிலைப்பாடு 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் அந்த நிலைப்பாடை எடுத்து இன்னைக்கு ரிசல்ட் என்னன்னு மக்கள் யோசிப்பாங்க.
அப்படிங்கும்போது
நிச்சயமா வந்து இந்த தேர்தல் வந்து இந்த திராவிட மாடல் 50 வருஷம் 60 வருஷம் இருந்துருச்சு. இப்ப அதோடைய ரிசல்ட் என்ன, எதையாவது மாத்த முடிஞ்சிருக்கா? இந்த ஜாதிய பிரச்சனைகளை ஏதாவது மாத்தி இருக்காங்களா? திராவிடம் சொல்லி நிலைப்பாடுனால மாறி இருக்காங்க. இன்னுமே கௌரவ கொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அப்படி பார்க்க போனால் பெரிய அளவுல அவங்க எடுத்த கொள்கை நிலைப்பாடுக்கெல்லாம் ரிசல்ட்டுங்கிறது ஒரு மக்கள் மத்தியில பெரிய அளவுல ரீச் ஆகல. இப்ப சமூக நீதி அப்படின்னா சமூக நீதியை உயர்த்தி பிடிக்கும் இதை செஞ்சோம் அதை செஞ்சோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வேங்கைவயல் விஷயத்துல சமூக நீதி எங்க காணாம போயிருச்சு. இப்ப வந்து அப்போ திராவிட மாடல்னு சொல்லக்கூடியவங்க வேங்கவயல்ல அந்த தவறு செய்தவர்களை இன்னைக்கு வரைக்கும் பிடிக்க முடியல. இது சட்டம் ஒழுங்கு அண்டு காவல்துறை எல்லாமே திராவிட கட்சிகிட்ட தான் இருக்கு, திமுக தான் இருக்கு. ஆட்சியில இருக்கிற திமுகவில் நம்ம அதுக்கு ஒன்றும் ஒரு தீர்வு காண முடியல இல்லையா? சோ இந்த நிலைப்பாடுகளை எடுத்து திராவிடம் சொன்னவங்க இப்ப என்ன அந்த கொள்கை ரீதியான என்ன ரிசல்ட்டை மக்களுக்கு தந்திருக்காங்க? 50 வருஷம் 60 வருஷம் ஆட்சி புரிஞ்சோம், அதற்குண்டான ரிசல்ட்டை கொடுக்க முடியலங்கிறதான் பதில். ஆகையால ஒரு மாற்று சிந்தனையோடு மக்கள் இந்த தடவை யோசிப்பாங்கிறத நான் நினைக்கிறேன்.
ஆனா இல்லை, எப்படி இருந்தாலுமே நீங்க பார்க்க போனீங்கன்னா அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, இங்கே ஒரு திராவிட கட்சியோட சேர்ந்து தான் இங்க இருக்க முடியும்ன்ற ஒரு நிலை இருக்கு இல்லையா?
அது மாதிரி ஒரு எழுச்சியும் தெரியுது. இல்ல, அப்படி கூட்டணி சவாரி தான் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முறை பிஜேபி வந்து அந்த கூட்டணி சவாரியில இருந்து தன்னை விலக்கி கொண்டது.
பிஜேபி விலக்கி கொண்டதா, அதிமுக விலக்கியதா?
ரெண்டு இல்ல, அதிமுகவும் அவங்க செயல்பாட்டுல அவங்க மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கும்னு நினைச்சு அவங்களும் விலகி போறாங்க. பிஜேபியும் நம்ம தனித்து போட்டியிட்டு இருக்கிற கூட்டணி கட்சிகள், தங்களுக்கு உகந்து வர கூட்டணி கட்சிகளை வச்சுட்டு பயணிச்சு நம்முடைய வாக்குகளை பெறணுங்கிறத பிஜேபி துணிச்சலான முடிவெடுத்திருக்கு. நீங்க வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பயணம், குறிப்பா பாத்தீங்கன்னா மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பயணம் என்பது நடைப்பயணம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சியை எல்லா தொகுதிகளையும் 234 தொகுதிகளையும் ஒரு எழுச்சியை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் மத்தியில ஒரு மாற்று அரசியலுக்கான சிந்தனை ஏற்பட்டிருக்கு. அடிப்படையா ஒரு சிந்தனை தேவை.
இல்ல ஒரு
ஒரு காலத்துல ரெண்டே ரெண்டு எம்பி இருந்த பிஜேபி தான் இன்னைக்கு மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வரப்போகுது.
இல்ல மதவாதத்தை முன்வைக்கிறாங்க.
அதை நீங்க மறந்துடக்கூடாது.
மதவாதத்தை முன்வைக்கிறது வடக்குல வேணா சரியா இருக்கும், தமிழகத்துல அந்த அளவுக்கு சரியா இருக்குமான்னு கேக்குறாங்க.
மதவாதம்ங்கிறதே எங்க முன்வைக்கிறாங்க நீங்க? அதுதான் இப்ப எனக்கு புரியவே இல்லை. என்ன மதவாதத்தை முன்வைக்கிறாங்க பிஜேபி? அப்படி ஒரு மதவாதம் என்பது இருந்திருந்தா முத்தலாக்க ரத்து பண்ணியிருப்பாங்களா? இன்னைக்கு அங்க இருக்கிற இஸ்லாமிய பெண்களுக்கு உதவி செய்யற விதமா இன்னைக்கு முத்தலாக் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
இல்ல அடுத்த அவங்களுடைய
அதே மாதிரி இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்துரிமை, அதற்கு வேண்டி முயற்சி எடுக்கிற பாஜக, அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து ஊடுருவல் இருக்கக்கூடாது என்பதற்காக சிட்டிசன்ஷிப் ஆக்ட், அது வந்து இங்க நம்ம நாட்டு மக்களுக்கு குடியுரிமையை டாக்குமெண்டா வழங்கணுங்கிறத தீர்வா இருக்காங்க.
இல்ல இதை இப்படிதான் ஆரம்பிச்சு கடைசியில இஸ்லாமியர்களுக்கு எதிராக முடியும் அப்படின்ற பேச்சு இருக்கு.
இப்போ இது எல்லாமே ஒண்ணும் முடியாது. என்னைக்கு முடிஞ்சிருக்கு? நீங்க இப்ப பிஜேபி ஆட்சிக்கு வந்த இந்த 10 ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமியருக்கு எதிராக எங்க பெரிய பிரச்சனை நடந்திருக்கு? ஒண்ணுமே நடக்கல. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் வெடிகுண்டு வெடிச்சது கோயம்புத்தூர்ல, இஸ்லாமியர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி ஸ்டேன்ஸ் கொலை வழக்கு கொலை கூட பாத்தீங்கன்னா அந்த டைம்ல தான் நடக்குது. அப்போ இது இப்ப இந்த 10 ஆண்டு காலம் எந்த இஸ்லாமியரோ எந்த கிறிஸ்தவரோ பாதிக்கப்பட்டார்கள் என்றால் அது இல்லவே இல்லை. அந்த மாதிரி விஷயங்களே நடக்கல.
இல்ல நீங்க சொல்றீங்க
அப்படிலாம் இருக்கும் பொழுது இது வந்து திட்டமிட்டே வந்து ஒரு மதவாதம் என்று ஒரு போக்க நிலைப்பாடை கொண்டு போறாங்க. நீங்க மதம் என்று நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா அனைவருக்குமான அனைத்து மதங்களுக்குமான ஒரு ஆட்சியை தான் 10 ஆண்டு காலம் மோடிஜி வழங்கியிருக்காரு. மூன்றாவது முறையா அவர் ஆட்சிக்கு வர்றாருன்னா அதற்கு காரணம் அந்த மதவாதம் என்ற ஒரு விஷயம் வந்து இந்த பிஜேபி கட்சியில பெரிய அளவுல இல்லைங்கிறத நம்ம பார்க்க முடிந்த ஒன்று. அதே நேரம் எல்லா மதங்களுக்குமான ஒரு சூழ்நிலையை தான் அவர் உருவாக்கி இருக்காரு. அவர் மட்டும் இல்ல, ஆட்சியும் அப்படிதான் இருந்திருக்கு.
இல்ல ராமர் கோவில் இஷ்யூ பாத்தீங்கன்னா வடக்குல ஓட்டு வாங்கணுங்கிறது காரணத்துக்காக இஸ்லாமிய அமைப்புகளை, இஸ்லாமிய மக்களை ஒரு மன துன்புறுத்துவது மாதிரி செயல்கள் அது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வந்தது.
இல்லையே, இஸ்லாமிய அமைப்புகளே வந்து ராமர் கோயில் கட்டியதை வரவேற்றிருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க அதை பார்க்கணும். அதே மாதிரி சிட்டிசன்ஷிப் ஆக்ட இஸ்லாமிய இமாம்கள் அதை வரவேற்றிருக்காங்க. இந்திய இஸ்லாமியர்களுக்கு ஒழுங்கான குடியுரிமை கிடைக்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம், வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்களை செக் பண்ணி தான் உள்ள ஒண்ணுன்ட்டு இஸ்லாமிய இமாம்கள் சொல்றாங்க. நீங்க அதை தான் நீங்க முக்கியமான விஷயமா பார்க்கணும்.
இல்ல இங்க பெரும்பான்மை இஸ்லாமியர்களுக்கு வந்து CAA ஆக்ட்ல மிக உடன்பாடு பெருசா இல்லையே.
அது என்னன்னு புரிதல் இல்லாதனால அப்படி இருப்பாங்களா இருக்கும். அந்த புரிதல் வந்துருச்சுன்னா நிச்சயமா அதை ஏத்துக்குவாங்க. நீங்க CAA பொறுத்த வரைக்கும் மெயினா மக்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க அந்த உள்ள எல்லா குடிமக்களுக்கும் குடியுரிமை சட்டம் அது. இப்ப நமக்கு ஒரு ஆதார் மாதிரி ஒரு குடியுரிமை சர்டிபிகேட்டும் அடிஷ்னலா இருக்க பட்சத்துல நமக்கு அந்த ஒரு குடியுரிமை சர்டிபிகேட்டே நமக்கு ஒரு பாஸ்போர்ட்டுக்கு ஈக்குவலா இருக்கும். ஒரு எவ்வளோ விஷயங்களுக்கு நம்மளுடைய உரிமைகளை பெறுவதற்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அமெரிக்கா போன்ற நாடுகள்ல சிட்டிசன்ஷிப் கார்டு இருக்கு. அது மாதிரி நமக்கு ஒரு சிட்டிசன்ஷிப் கார்டு வந்து நிச்சயமா வந்து வெளிநாடுகள்ல லைக் பங்களாதேஷ், பாகிஸ்தான், பலுச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல இல்ல அது எந்த நாட்டுக்குமே பிறர் வந்து உள்ள வரணும்.
அந்த ஒரு மூன்று நாடுகள் இருக்குல்ல,
3 நாடு மட்டும் கிடையாது, எந்த நாட்டை சார்ந்தவரும் நம்ம
இஸ்லாமியர்களை தவிரன்னு ஒரு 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 வார்த்தை இருக்கு அந்த ஆக்ட்ல.
நாட்டுல இல்ல இல்ல அப்படி இல்ல,
இஸ்லாமியர்களை, அதாவது இந்துக்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் உண்டு.
அதாவது அது போய் திரும்பி வந்தவங்க.
நான் அகதிகள் சொல்றேன்.
நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு குடியுரிமை சட்டங்கிறது வந்து குறிப்பா வந்து வெளிநாடுகள்ல இருந்து திரும்பி வரக்கூடிய இந்தியர்கள் அவங்கதான் அது. அப்படி இந்தியர்கள் வந்து திரும்பி வராங்க. இப்ப இஸ்லாமிய நாடா வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லாம் அறிவிக்கப்பட்ட நாடுகள், இஸ்லாமிய நாடுகள். அப்போ இவங்கெல்லாம் அங்க செட்டில் ஆனவங்க சிலர் வந்து நிறைய கஷ்டத்துக்கு உள்ளானவங்க, இந்தியர்கள் போய் செட்டில் ஆனவங்க கஷ்டத்துக்குள்ளானவங்க திரும்பி வந்தா இங்க சிட்டிசன்ஷிப் அவங்களுக்கு தரப்படுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் இஸ்லாம் நாடுகள்ல குடி புகர்ந்த மக்கள் வந்து அங்க இஸ்லாம் நாடோட இணைந்து இஸ்லாம் நாடாகவே மாறிட்டாங்க. அவங்க அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய துன்புறுத்தல் ஒண்ணும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆகையால இப்படி திரும்பி வரக்கூடியவங்களுக்கு குடியுரிமை சேர்க்கப்பட்டா கூட இந்திய மக்களுக்கான குடியுரிமை சட்டம் அது. பேசிக்கா இந்தியாவில உள்ள 147 கோடி மக்களுக்கான குடியுரிமை சட்டம். இந்த குடியுரிமை சட்டத்துல வரக்கூடியவங்களை ஆய்வு செய்து எடுத்துக்கலாம் உள்ளங்கிறது தான் அதோட ஷரத்து. அதுல எப்படிப்பட்டவங்க வரலாங்கிறது தான் வெளிநாடுகள்ல இருந்து வரலாங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இந்திய மக்களை பத்தி எல்லாருமே, இந்திய மக்கள் எல்லாருக்குமே குடியுரிமை உண்டு. இத்தனை ஆண்டுக்கு காலுக்கு மேல வாழ்ந்த இந்த இந்தியால 5-6 ஆண்டுக்கு மேல இருந்தவங்க எல்லாருக்குமே, 2014க்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருக்குமே குடியுரிமை இருக்கு. இனி பிறக்க போற குழந்தைகளுக்கெல்லாம் குடியுரிமை வந்துரும். அப்படி ஆட்டோமேட்டிக் இதெல்லாம் வந்துரும். ஆனா வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு யாருக்கு குடியுரிமை தரணுங்கிறத அரசு நிர்ணயிக்கிறதுல தப்பு கிடையாது. அதனால நிறைய டெரரிஸ்ட் உள்ள வரலாம் இல்லையா? இப்ப நீங்க வந்து தீவிரவாத ஊடுருவல் பெரிய அளவுல எல்லா நாடுகள்லயும் நடந்துகிட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம் நாட்டுல தீவிரவாத ஊடுருவலை தடுப்பதற்கான ஒரு முயற்சி வந்து இது மாதிரி வந்து சிட்டிசன்ஷிப் எடுத்துக்கிட்டு உள்ள இருந்துகிட்டு ஆதார் வேற நிறைய பேர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆதார் ஸ்க்ரூட்டினில வந்து இந்த சிட்டிசன்ஷிப்பை நம்ம கிளியர் பண்ண முடியாது. அது ஆதார் இருந்தாலே சிட்டிசன் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அதனால சிட்டிசன்ஷிப்னு வரும்போது வெளிநாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய ஊடுருவிய தீவிரவாதிகளை தடுக்கிறதுக்கு, தீவிரவாத நடவடிக்கைகளை தடுக்கிறதுக்கு பெரிய அளவுல இது உதவியா இருக்கும். அதற்குண்டான விஷயங்கள் இங்க இருக்கிற 147 கோடி மக்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறத பத்தி நம்ம பெருசாவே நினைக்க மாட்டேங்கிறோம்.
இல்ல இல்ல, அதாவது இல்ல இல்ல, நீங்க CAA இல்ல தேர்தல் நேரத்துல ஏன் பண்ணணும்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல.
நாம இந்த விஷயங்களே பேசிட்டு இருக்கோம். நீங்க நான் ஒரு விஷயம் ஒரு முக்கிய அதுதான்
தேர்தல் நடக்கிறதுக்கு 20 நாளைக்கு முன்னால
அப்ப துணிச்சலோட பண்றாங்கல்ல, நீங்க அதை பார்க்கணும்.
அப்ப அந்த இந்துக்கள் வாக்குக்காகவான்னு கேக்குறாங்க.
இன்னைக்கு கிடையாது. அது நீங்க அங்க இந்துக்கள்னு எங்க வருது? நீங்க வந்து வெறும் அங்க எல்லா இந்திய குடியுரிமைங்கிறது எல்லா மக்களுக்கும் இமாம்களே அதானே ஒத்துக்கிறாங்க. அதை நல்லா படிச்சு பார்த்ததால நம்முடைய இமாம்கள் இஸ்லாமிய சமூக மத குருக்கள், இமாம்கள் வந்து நல்லா அந்த சட்டத்தை படிச்சு பார்த்ததால அவங்க இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆமா, நம்ம இந்திய இஸ்லாமியர்களுக்கு முழுமையா இது சிட்டிசன்ஷிப் கிடைக்குது, ஆகையால இதை நாம் எதிர்க்க வேண்டாம். ஆனா வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களை செக் பண்ணி தான் உள்ள விடணும். நாளைக்கு ஒரு தீவிரவாத நடவடிக்கையோ ஏதோ யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு போனா கூட இங்க இந்திய இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய யாரா இருந்தாலும், நீங்க அங்கிருந்து வர ஹிந்து, பார்சி யாரா இருந்தாலும் அவங்க அப்ளை பண்ணி தான் வர முடியும். அப்படி வந்து குடியுரிமை வாங்கிட முடியாது. அவங்க எல்லாருக்குமே அப்ளிகேஷன் இருக்கு. ஃபார்ம் 10 and 11 என்னமோ 2 ஃபார்ம்ஸ் இருக்கு. அந்த ஃபார்ம்ஸ் அப்ளை பண்ணாத, இப்ப நமக்கெல்லாம் இந்தியாவில இருக்கக்கூடியவங்களுக்கு வேற ஒரு ஃபார்ம் இருக்கு. இந்த ப்ராசஸ் வந்து நம்ம சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட் எல்லாருமே வாங்கி வச்சுக்கலாம். 147 கோடி மக்களுக்கான ஒரு சட்டம் அது. அதை வந்து நாம ஒரு குறுகிய மனப்பக்குவத்தோட எங்க இருந்தோ ஊடுருவ தீவிரவாதிகளுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது வேண்டாம் வேண்டாம்னு பேசுறோம்.
இல்ல, இதுக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது,
அதுதான் தப்பு. அது இதுக்கு தமிழகத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இதுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்திய இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. வெளிநாடு இஸ்லாமியர்கள் பர்மிஷனோட தான் சிட்டிசன்ஷிப் ஆக முடியும். இங்க வெளிநாடு ஹிந்துக்களா இருந்தாலும் சிட்டிசன்ஷிப் பர்மிஷன் இங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ணாதான் ஆக முடியும். எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். அந்த மாதிரிதான் அந்த சட்டம் இருக்கு. தயவு செஞ்சு சட்டத்தை படிச்சு பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இஸ்லாமிய மத குருக்கள் இமாம்கள்லாம் ஏத்துக்கிட்ட ஒன்றா இருக்கு இப்ப. ஆகையால எனக்கு என்னமோ அதை வச்சு சும்மா தேர்தல் அரசியல் பண்றாங்கன்னு தான் தோணுதே தவிர, வரும் காலங்கள்ல மக்களுடைய முழுமையான ஏற்புடைய தன்மை ஆதாரை எப்படி முதல்ல எதிர்த்தாங்க காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தப்ப. ஆனா அதன் பின்னர் படிப்படியா இன்னைக்கு ஆதார் ஒரு மெயின் டாக்குமெண்டா மாறி இருக்கு. அது மாதிரி சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட்டும் நிச்சயமா ஒரு முக்கியமான டாக்குமெண்டா வரும் காலங்கள்ல மாறுங்கிறத மாற்று கருத்து இல்லை.
இல்ல, அவங்க சிறுபான்மையினருக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக மாறுமோன்னு அவங்க அச்சப்படுவாங்க. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு இந்த ஆவணங்கள் சரியில்லை, இந்த ஆவணத்தின்படி நீங்கள் உறுப்பினர் சொல்லிடலாமோ,
இந்தியால உள்ள இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே குடியுரிமை சர்டிபிகேட் கிடைச்சிருமே, அப்புறம் நம்ம ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? எல்லாருக்குமே கிடைச்சிரும். இது வெளிநாடுகள்ல இருந்து ஊடுருவக்கூடிய தீவிரவாதிகள்,
இல்ல இப்படி ஆரம்பிச்சு அதுல வந்து விட்டுருமோன்னு பயப்படுறாங்கன்றேன்.
ஒன்னும் பயப்படவே வேண்டாம், யாருமே பயப்பட வேண்டாம். எல்லா இந்தியால வாழக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பார்சிகள், சீக்கியர்கள், ஒட்டுமொத்த இந்திய சமூகம் 147 கோடி இந்திய சமூகம் இருக்கு. அவங்க எல்லாருக்குமே சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட் கிடைச்சிரும். ஆனா யாருக்கு கிடைக்கிறதுக்கு கஷ்டம், வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுப்பாங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு. வெளிநாடு வெளிநாடு தானே, நாம போய் பாகிஸ்தான் சிட்டிசன் ஆக முடியுமா? நாம போய் ஆப்கானிஸ்தான் சிட்டிசன் ஆக முடியுமா? நம்மளால ஆக முடியாதுல்ல. அது ஒரு இஸ்லாம் நாடு. நம்ம இந்துக்கள் போய் சர்டிபிகேட் கேட்டா கொடுப்பாங்களா? சர்டிபிகேட் சிட்டிசன்ஷிப் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அங்கிருந்து வரக்கூடியவங்க அந்த நாட்டுக்காரர்களா இருந்தா வெரிஃபிகேஷன் இல்லாம இங்க சிட்டிசன் ஆக முடியாது. அங்க இருந்து வேற நாடுகள்ல இருந்து வராங்கன்னா ரெஃப்யூஜியா தான் வர முடியும். இதுதான் சட்டம். நாமளும் இன்னொரு நாட்டுக்கு நம்ம மெக்சிகோ, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல தஞ்சம் புகறோம்னா யாராவது ஒருத்தர் போய் தஞ்சம் புகறான்னு ரெஃப்யூஜியா தான் போக முடியும். இது ரெஃப்யூஜினா தமிழ்ல வந்து இது
அகதிகள்.
அகதிகளா தான் போக முடியும். அகதிகளா போயிட்டு பல ஆண்டு காலம் வாழ்ந்த பிறகு ஒருவேளை சிட்டிசன்ஷிப், ஒன் டைம் சிட்டிசன்ஷிப் ஏதாவது ஸ்கீம் அனௌன்ஸ் ஆகும். அந்த டைம்ல தான் அவங்க சிட்டிசன் ஆக முடியும். அந்த மாதிரி தான் இந்தியாவிலையும் அகதி பிற நாடுகள்ல இருந்து வர்றவங்க வந்து ஒண்ணுல சிட்டிசன்ஷிப், நான் இந்தியா சிட்டிசன்ஷிப்பை விருப்பத்தோட ஏத்துக்கிட்டு இங்க வாழ விரும்புறேன் அப்படின்னு சொல்லி உள்ள வராங்கன்னா அதுக்குரிய காரணங்களை கொடுக்கணும். அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி உரிய காரணங்களை கொடுத்தா அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. உண்மையாவே நம்ம இந்திய நாட்டு மக்களை ஏத்துக்கிட்டு நம்ம இந்திய இறையாண்மையை ஏத்துக்கிட்டு அவங்க வந்து இங்க வாழ விரும்புறாங்களா, என்ன நோக்கத்தோட வர்றாங்க, ஏதாவது தீவிரவாத எண்ணத்தோட உள்ள வர்றாங்களா, இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸை தான் எல்லா கட்சிகளும் சேர்ந்து வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. நீங்க தீவிரவாதிகள் உள்ள வந்து அடைக்கலம் புகுறதுக்கு நீங்க உதவியா இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடாது. இதுல வந்து வெரிஃபிகேஷனுங்கிறது ரொம்ப தேவை. நாளைக்கு இது வந்து மக்களை ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயம். நாளைக்கு எத்தனையோ சம்பவங்கள் நம்ம நடந்திருக்கு முந்தைய காலத்துல. அந்த சம்பவங்கள் எல்லாமே எதை எடுத்து காமிக்குதுன்னா, இந்த ஊடுருவலுங்கிறது ரொம்ப மிகப்பெரிய அளவுல இருக்கு, தீவிரவாத ஊடுருவல். அந்த ஊடுருவலை தடுக்கிறதுக்கு தான் இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்ட் வந்திருக்கு. அதை இமாம்களே ஏத்துக்கிட்டாங்க. ஆகையால நாம அதை பத்தி ஒரு தேர்தல் பிரச்சாரம் தான் இப்ப தற்காலிகமா நடக்கிற ஒன்று. இதெல்லாம் அடுத்தது 10 ஆண்டு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லார் கையிலயும் சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட் இருக்கும். இது வந்து நமக்கு நன்மையை கொடுக்கும், உலக நாடுகள் மத்தியில மரியாதையை கொடுக்கும்.
அதாவது போன முறை வந்து ஒரு 300 சீட்டு கிட்ட ஜெயிச்சது பிஜேபி மொத்தமா எல்லாரும் சேர்த்து. இந்த முறை 400 இலக்கு சொல்றாங்க. 370, அந்த 370 ஆக்ட் இருக்கு இல்லையா, அதை ஒரு குறிப்பிட்டு 370க்கு மேல அப்படின்ட்டு. அதுக்கு எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, இவிஎம் மிஷின் கையில இருக்கிறதுனால அவங்க தைரியமா சொல்றாங்க அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவிஎம் மிஷின்னாலதான் இவங்க பிஜேபி ஜெயிக்குது அப்படின்ட்டு.
இல்ல, நீங்க அப்படி பார்க்க போனா காங்கிரஸ் தானே கொண்டு வந்துச்சு இவிஎம் மிஷினை.
ஆமா, அதாவது அதை நான் வந்து மேனிபுலேட் பண்ண முடியும்.
மேனிபுலேட் பண்றதை எதுக்கு கொண்டு வந்தாங்க?
காங்கிரஸ் சரியா கொண்டு வந்தது, அதை பிஜேபி மேனிபுலேட் பண்றாங்கன்றாங்க.
அது எப்படி ஏன் காங்கிரஸ் மேனிபுலேட் பண்ணி கொண்டு வர முடிஞ்ச ஒரு பொருளை, மேனிபுலேட் பண்ற பொருளை ஏன் கொண்டு வந்தாங்க? இன்னைக்கு காங்கிரஸ் அந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிறது இல்லை, எனக்கு தெரிஞ்சு வைக்கல.
டெல்லியிலே நீங்க போராட்டம்லாம் நடத்துனாங்களே இவங்க எல்லாரும்.
அத போராட அதெல்லாம் ஒன்றும் பெருசா ஒன்றும் இது பண்ணல. அது ஒரு பெரிய நிலைப்பாடா காங்கிரஸ் சொல்ல, அப்படியே இருந்தா பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்கணும். அதை சொல்லல அவங்க. இவிஎம் வச்சு நீங்க நடத்தாதீங்க, இல்ல சும்மா ஒரு
இல்ல, இங்க இருக்கிற கட்சிகள் எல்லாமே திருமாவளவன்லாம் பாத்தீங்கன்னா இவிஎம் மிஷினாலதான் பிஜேபி ஜெயிக்குது.
அப்படி அது சொல்லலாம். இப்ப இவங்க இப்ப போன ஒரு தடவை எம்பி திருமாவளவன், அப்ப இவிஎம் மிஷினால அவர் ஜெயிச்சாரா?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, தமிழகத்துல பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு செல்வாக்கு இல்லாத இடத்துல பண்ணினா சிக்கலாயிடும்னு எங்க செல்வாக்கு இருக்கோ அங்க இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு இதை வச்சு வேலையை பாக்குறாங்க.
இல்லையே, இவிஎம் மிஷின் எல்லா இடத்துலயும் மேனிபுலேட் பண்ணலாம்னா எல்லா இடத்துலயும் தான் பண்ண முடியும். இது செல்வாக்கு செல்வாக்கு இல்லாத இடம் அப்படிலாம் பண்ணவே வேணாம். டெக்னாலஜி எங்க இருந்து வேணா அதை அப்படிலாம் கண்டே பிடிக்க முடியாது.
இல்ல இல்ல, மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கன்றாங்க.
அப்படி அப்படி ஒரு தப்பு இருந்தா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
இல்ல, இங்க 40 சீட்டு பிஜேபின்னா யாரும் நம்புவாங்களா?
ஏங்க
இங்க 40 சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, 40 கூட்டணி.
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. இவிஎம் மிஷின் தப்புன்னு சொன்னா நான் 3 தடவை எம்எல்ஏ கிடையாது.
நீங்க நான் 3 தடவை ஜெயிச்ச எம்எல்ஏ, அது காங்கிரஸ்ல தொடர்ந்து ஜெயிச்ச எம்எல்ஏ, எப்படி இவிஎம் மிஷின் தப்புன்னு சொல்லுவோம்? இவிஎம் மிஷினுங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, ஏன் கர்நாடகத்துல காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வந்திருக்கு. இவிஎம் மிஷின் தப்புன்னா அவங்க ஆட்சிக்கு வர முடியுமா? அதை யோசிச்சு பாருங்க. தெலுங்கானால ஆட்சியில வந்திருக்காங்க. இவிஎம் மிஷின் தப்புன்னா இப்ப ஆட்சியில இருந்து இறங்கணும், அவங்க ஆட்சியில இருந்து வெக்கேட் பண்ணணும். இப்ப திருமாவளவன் இவிஎம் மிஷின் தப்புன்னா அவர் போன தடவை எம்பில இருந்து ரிசைன் பண்ணியிருக்கணும். புரிஞ்சுங்களா? இப்ப அவர் அந்த நிலைப்பாடு அவர் எடுத்ததா எனக்கு தெரியல. அவர் சொல்லியிருந்தா பதில் நான் சொல்றது அதான்.
இல்ல, அவர் போராட்டமே நடத்தினார் இதுக்காக.
இவிஎம் மிஷின் தப்புன்னா யாருமே ஜெயிக்க முடியாது அப்படிலாம், புரியுதுங்களா? அதனால அதை மேனிப்புலேட் பண்ணணும்னா எங்கேருந்து வேணா பண்ண முடியும், யார் வேணா பண்ண முடியும். ஆனால் இவிஎம் மிஷின் தப்புன்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அப்ப வெற்றி பெற்றவர்களை கொச்சப்படுத்துறதா தான் அர்த்தம் இல்லையா? இப்ப நான் 3 முறை வெற்றி பெற்றிருக்கேன் எம்எல்ஏவா, அப்ப என்னை கொச்சப்படுத்துறதா இருக்கும். நான் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றேன். அதுக்கப்புறம் நம்ம பிஜேபிக்கு வந்திருந்தா கூட நீங்க இவிஎம் மிஷின் தப்புன்னு நான் காங்கிரஸ் டைம்லயே நான் சொல்ல மாட்டேன், காங்கிரஸ் இருந்து போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா தப்புன்னு சொன்னா என் வெற்றியே தவறானது அப்படி வந்துரும். அது மாதிரி எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு, கர்நாடகத்துல ஆட்சிக்கு வந்திருக்காங்க, இன்னும் பல்வேறு மாநிலங்கள் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, போன தடவையும் ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் இவிஎம் மிஷின் தப்புன்னு சொன்னா இவங்கெல்லாம் எப்படி ஆட்சிக்கு வராங்க? பிற கட்சிகள் எப்படி ஆட்சிக்கு வருது? போன தடவை கேசிஆர் ஆட்சிக்கு வந்தார் தெலுங்கானா, எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? அப்படிலாம் நிறைய கேள்விகள் இருக்கு. பலமான இடம் பலம் இல்லாத இடம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்க வந்து தங்களுடைய செயல்பாடுகள்
அதுலதான் சிக்கல், அதுலதான் சிக்கல். இண்டிபெண்டன்ட் பாடின்னு சொல்றீங்க இல்லையா, அதுலதான் சிக்கல்ன்றாங்க. எலெக்ஷன் கமிஷனர் 3 பேர் சேர்ந்து எலெக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு முன்னால வந்து அதுல கோர்ட் இவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருந்தாரு, இப்ப அவர் கிடையாது. இன்னொரு மினிஸ்டர், இவங்களோட சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் இருக்காருன்னா எதிர்கட்சி தலைவர் ஒரே ஒன்று தான். இப்ப இவங்க பெரும்பான்மை இவங்க 2 பேர் தானே, இவங்க டிசைட் பண்றது தானே அவங்க ஆள் வருவாங்க.
கமிட்டி அந்த அந்த சட்டம் இயற்றி அந்த சட்டம் சுப்ரீம் கோர்ட்டால ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை தள்ளுபடி பண்ணல. அப்படிங்க இருக்கும்போது அந்த சிஸ்டம் அமலுக்கு இருக்கு. இப்ப கலேஜியம் சிஸ்டம் இருக்கு ஹைகோர்ட்ல.
ஆமா,
ஜட்ஜஸ் யாரை judges, supreme court judges collegium வந்து யாரை ஜட்ஜா வரணும் எந்த ஹைகோர்ட்லன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதான் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பிரதமர் அதுல ஒருத்தரா இருக்கணும், லா மினிஸ்டர் ஒருத்தரா இருக்கணும், இது மாதிரி ஆட்கள்லாம் உள்ள இருக்கணும் கலேஜியத்துல. அப்பதான் நீங்க ஜட்ஜஸ் அப்பாயிண்ட் பண்ண முடியும்னு அவங்க சொல்லலையே. ஜட்ஜஸ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் கையில கலேஜியம் இருக்கு. அப்படி அவங்க நியமனம் பண்றது கரெக்டுங்கிறப்ப ஒரு சட்டம் இயற்றி அதே சட்டத்தை சுப்ரீம் கோர்ட்டும் வந்து election commission selection process, election commission selection process, இந்த ப்ராசஸ்ல போலாம் கரெக்டு தான் சுப்ரீம் கோர்ட்டை ஏத்துக்கிட்ட ஒண்ணு. இதுக்கப்புறம் நீங்க போய் அதை குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி சாத்தியமாது? அதனால இன்னைக்கு 3 பேர் அப்பாயிண்ட் பண்ணி இன்னைக்கு ப்ராப்பரா எலெக்ஷன் நடத்துற நிலைமை வந்திருக்கு. ஆகையால குறை சொல்லணும்னா எதை வேணா குறை சொல்லலாம், அதை வந்து அதுக்கு அளவே கிடையாது, எல்லையே கிடையாது. ஆகையால் குறை சொல்லுபவர்கள் குற்றம் சொல்லுபவர்கள் நிரூபணம் செய்யக்கூடிய அளவுக்கு செஞ்சாங்கன்னா கரெக்ட். நிரூபிக்க முடியாத விஷயங்களை பேசியே பிரயோஜனம் இல்லை.
அதாவது அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு இடங்கள் வாங்கக்கூடிய திறமை இருக்கிறது மற்றும் தமிழகத்தில் உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன மற்றும் கூட்டணி பற்றி அனைத்தும் எங்களோடு விவாதித்ததற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, நேயர்களுக்கு நன்றி.